Dravidam, பெரியார் என மற்ற தலைவர்களை பற்றி விமர்சிப்பதே அரசியல் செயல்திட்டமாக வைத்திருக்கிறார்கள். கள்ளெண்ண கம்மங்கூழா தமிழர் பாரம்பரியம் என்று மறைமுகமாக மதுவருந்த மக்களை தூண்டுகிறார்கள். எளிமையாக மக்கள் அரசியலிலிருந்து மற்ற தலைவர்களை ஒதுக்கிவிடலாம் என்ற முனைப்போடு விமர்சனத்தை முன்வைக்கின்றார்கள். தற்போது கடந்த 3 ஆண்டுகளில் தேர்தலில் போட்டியிடாதது தொடர்பாக 10 நாட்களுக்குள் விளக்கமளிக்க வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 42 கட்சிகளுக்கும் கால அவகாசம் கொடுக்காமல் அவர்களின் உரிமையை பறித்த தேர்தல் ஆணையத்தினை அவர்கள் ஏன் எந்த இடத்திலும் எதிர்க்கவில்லை? வெறுப்பு அரசியலை தூக்கி பிடிக்கும் பாஜக TVK வரிசையில் தங்கள் சாயத்தினையும் தமிழ் தேசியம் என்ற உன்னத கொள்கையின் பின்னால் வெகு நாட்கள் மறைக்க முடியவில்லை. அரசு இயந்திரம் தனது அதிகாரத்தை ஜனநாயக அமைப்புகளின் குரல் வலையை நெரிக்க பயன்படுத்தும் போது அதில் ஆதாயம் தேடும் சுயநலமே இவர்களின் யதார்த்தம். NLCயின் அத்துமீறல், GST மூலம் மக்கள் உழைப்பினை சுரண்டுதல், சுங்க கட்டண உயர்வு, தமிழீழ விடுதலை, தமிழகத்தின் வடவர்களின் ஆதிக்கம் என தமிழ்நாட்டில் தமிழ் மக்களின் உரிமைகளையும் வாய்ப்புகளையும் பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சாமானிய மக்களோடு நின்று போராடிய அரசியல் அங்கம் தமிழ் வாழ்வுரிமை கட்சி. இதனை முடக்குவது அவ்வளவு எளிதல்ல என்பது உங்களை விட தேர்தல் ஆணையத்திற்கு நன்றாக தெரிந்துள்ளது. மக்கள் பிரச்சனைகளை மேடை பேச்சால் விற்காமல் மண்ணில் இறங்கி களமாட கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நன்றி மறவாத தமிழீழத்தின் வேட்கையாக உள்ளது.